Friends, SRLM star வீட்டுக்கு வந்ததுக்கு நன்றி. இன்றைக்கி நம்ம வீட்டில் சூப்பரான, சுவாரஸ்யமான, இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். எங்கள் வீட்டு கிச்சனே இன்றைக்கி களைகட்டி இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்திங்கன்னா, இந்த ஒரு ஐட்டத்தை செய்கிறதுக்கு தான். பாருங்கள், என் பொண்ணுக்கு ரொம்பவே ஃபேவரட்டான ஒரு டிஷ் இது. என் பொண்ணு தான் இப்போ வந்து இதை வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கா. நைட் வந்து என் பொண்ணு கையால் தான் வந்து இந்த டின்னர் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கா. இந்த butter garlic bread roast இது. ஸோ ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ரொம்ப வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும் இது. பாருங்கள், இது எல்லாமே அவளே தான் ரெடி பண்ணியிருக்கா. நான் கிச்சனுக்குள்ளே வரவே இல்லை. அவள் வந்து பட்டரை வந்து ஓவனில் வந்து மெல்ட் பண்ணிவிட்டு garlic அண்டு கோரியண்டர் லீவ்ஸ் வந்து நல்லா சாப் பண்ணிவிட்டு, ஆக்சுவலி நான் வந்து garlic சாப்பர் வச்சுருக்கேன், அதுலேயே அவள் வந்து பண்ணிட்டா. ஸோ அதை வச்சுட்டு நல்லா அழகாக ப்ரஷ் வச்சு பெயிண்ட் பண்ணிகிட்ருக்காங்க ப்ரெட்டில். நான் வந்து எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அதுவுமே வந்து அந்த தீயாமல் கரெக்டான பக்குவத்தில் சூப்பராக எடுத்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தா. பாருங்கள் எவ்வளோ அழகாக குக் பண்ணி வச்சுருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதை வந்து ஒருத்தவங்க அப்ளை பண்ண அப்ளை பண்ண இன்னொருத்தவங்க வந்து குக் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஸோ அவங்க யாருன்றதையும் நான் வந்து காமிக்கிறேன். ஸோ உங்கள் வீட்டில் உங்களுடைய பசங்க வந்து இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணுறாங்களான்றதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், பட்டர் கொஞ்சம் கம்மியாயிடுச்சு எல்லா ப்ரெட்டுக்கும் போடுறதுக்கு. ஸோ மறுபடியும் ரெடி பண்ணிகிட்ருக்கா. எவ்வளோ ஃபைனாக வந்து கோரியண்டர் லீவ்ஸ்லாம் வந்து என் பொண்ணு வந்து சாப் பண்ணியிருக்கா அப்படின்னும் போது எனக்கு ஒரு பயங்கர ஒரு சந்தோஷம். கிச்சனில் வந்து என் பொண்ணு இந்த அளவுக்கு வந்து வேலை செய்கிறா அப்படின்னு சொல்லிட்டு. முதல்லலாம் நெருப்பு ஸ்டவ்வு அப்படின்னாவே பயந்துக்கிட்டு ஓடுவாள். இப்போல்லாம் அவளே அழகாக சூப்பராக நமக்கு வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்றா. அது மூடு இருந்தால் செய்வாங்க. ஓகே, அட்லீஸ்ட் இது வரைக்கும் செய்கிறாங்களேன்னு ஒரு பாராட்டு. இப்போ நம்ம எங்கேயோ வெளியில் போயிட்டோம் வச்சிட்டோம் அப்படின்னா அவங்களே அவங்களுக்கு தேவையானதை செஞ்சு சாப்பிட்ற அளவுக்கு அவங்க வந்து ரெடி ஆகிட்டாங்க. ஈவன் பையனுமே வந்து இப்போல்லாம் அவரே வந்து நூடுல்ஸு செஞ்சுக்குவார், அவரே அவருக்கு சாண்ட்விச் ரெடி பண்ணிப்பார். அந்த மாதிரி பாருங்கள், இதை தவாவில் ஃபுல்லாக எடுத்து போட்டது வந்து மௌரியாவும் லட்சணாவும் தான். பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல் செஞ்சாச்சு. இப்போ என் தலையை பார்த்தோன்னே ஓட ஆரம்பிச்சிட்டா. ஸோ நம்ம அப்படியே ஒரு ப்ரெட்டை வந்து சாப்பிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு பார்த்தாங்க. வேறு லெவல் டேஸ்ட்டில் இருந்ததுங்க. ஸோ நாங்கள் எல்லாருமே அப்படியே சாப்பிட்டுக்கிட்டு ஒரு ப்ரெட்டை எடுத்துகிட்டு டேஸ்ட் பண்ணிவிட்டு அப்படியே வந்து ரோஸ்ட் பண்ணிக்கிட்டே இருந்தோம். ஸோ இன்றைக்கி நைட்டு எங்கள் வீட்டில் டின்னர் இது தாங்க. எங்கள் குட்டி குழந்தைகள் வந்து செஞ்ச இந்த டிஷ் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி உங்கள் வீட்லேயும் பசங்களை சின்ன சின்ன வேலைங்களை செய்கிறதுக்கு கற்றுக் கொடுங்க. அப்போ தான் நம்ம இல்லாத டைமில் அவங்களே அவங்க செஞ்சு சாப்பிட்றதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேறு ஒரு வீடியோவில் பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.